தானே?
அதில் 1 லட்சம் கொடுத்துட்டாங்க.
கொடுத்ததுக்கு ஆதாரமே கிடையாது. அந்த பணத்தை வாங்கி தாரேன். இனிமேல் அவனுடைய நட்பு உனக்கு இருக்காது. பணம் கிடைக்கும். போ, ஜெயிச்சு தாரேன். தொடர்ந்து 3 முறை என்னைய பார்க்கவா, இட பிரச்சனையை தீர்த்து தாரேன்.
மச்சான் நகை எடுத்து போட சாமி, கொடுக்கவே மாட்டேன்.
5ஆம் தேதி காலையில் என்னை வந்து பாரு.
சரி.
பாப்பா கோயில்பட்டி குடும்பம் குட்டியோட பக்கம் வந்தவங்க. பாத் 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 பாத். என்னண்ணே கோயில்பட்டியா? எந்த ஊர் கோயில்பட்டியில்?
கேகே
உங்க வீட்டுக்கு போற உள்ள ஒரு மெடிக்கலும் ஆஸ்பத்திரி இருக்கும். அந்த போர்டு பார்த்தேன், தெரியுது. கால்நடை மருத்துவமனை எங்கே இருக்கு?
அது உள்ள மத
கரெக்ட். வாங்க. மாட்டுக்கு ஓட்டி இருக்கான் ஒருத்தன். எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு கொடுமே. என்ன வேணும்ப்பா?
சொல்ல மாட்டேன். தொழில் ரொம்ப முடக்கமாக இருக்கு.
என்ன தொழில்?
ரீ பண்ணிருங்க.
கண்ணை மூடு. உன் பேர் என்ன பேரு?
பையன்
உன் பேர் என்ன பேரு? நீங்கள் சும்மா இருங்க, நான் கேட்க முடியாது. உன் பேர் என்ன பேரு? இது யாரு? உன் முன்னாடி எங்க?
வீட்டில் இருங்க.
வீட்டுக்குள்ள ஒரே குழப்பமும் வாக்குவாதமும் நடந்துக்கிட்டே இருக்க. என்னப்பா? ஆமாம், இப்போ 1.5 வருஷமா உங்களுடைய தொழில் நல்லா இல்லை. உங்களுடைய ப்ராடக்ட் நீங்கள் தயார் பண்ணதை கொடுக்கக்கூடிய முடியாத மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கும். அடுத்த ஆர்டர் கிடைக்காத பிரச்சனை நடக்கும். உள்ளே இருக்க மிஷினரிஸ் எல்லாம் உங்களுக்கு வேலை வேலை வந்துக்கிட்டே இருக்கும். இருக்கிற ஆட்கள் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டாங்க. இந்த குழப்பமெல்லாம் நடந்து இப்போ நீங்கள் நஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. இதான உண்மை. இந்த நஷ்டத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கணும். இந்த நஷ்டத்தை தீர்த்து உங்கள் கடனை நான் தீர்த்து தரணும். விஷயம் அவ்வளோதானே. கால் வந்துட்டு வாங்க. உடனே வந்து எந்த ஊரு? கோயில்பட்டியா? குமாரகிரி எட்டயபுரம் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட இடம். சோளக்கருது ஆடுது, சோளம் தெனை கம்பு இதெல்லாம் உங்கள் ஏரியாவில் போடுவாங்க அதானே?
கோயில் சாமி போடணும், கடை இங்கே கருசாமி கோயில்
அந்த கிடாயை வெட்டிருங்க.
இது.
நான் இப்போ சேவல் அறுக்கணும், கிடாய் வெட்டணும், அதெல்லாம் உங்களுக்கு குறைகள் இருக்குது. வெட்டியாக்கி தரேன். உங்கள் தொழிலை வளப்படுத்தி தரேன். வேற என்ன வேணும்?
பிள்ளைன்னு சொன்ன
பிள்ளை நான் பிள்ளை அண்ணன் கூட
பிள்ளைகளை பொண்டாட்டி சொல்ல கேட்கும், ஓன் சொல்ல கேட்காது. போயாண்டா, நல்லா இருக்கா?
இப்போ இல்லை இல்லை சார், உண்மையை தான் சொல்றீங்க.
பொய் சொல்லிட்டோன்னப்பா. பின்ன என்ன?
இல்லை சார், என் பிள்ளைகளை விட்டு போகிற பிள்ளைய ஒரு கோயிலுக்கு போக முடியாதுல்ல, அதை சேர்த்து விடணும்.
அந்த பிள்ளைகளை ஒன்றாக்கி தரேன். 40 நாள் டைம் கொடு, சரியாக்கி தந்து ஒன்று போல போய் கிடாய் வெட்டி நல்லா கறி சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்துருங்கோ.
அண்ணன் தம்பிலாம் சேரவே விட மாட்டான் மூத்தவன்.
சேர்ந்துருவோம், சேர்ந்துருவோம். வாப்பா பக்கத்தில் வாடா.
கால் வலியில் கால் கங்கல் ரொம்ப ருசி.
எல்லா கதையும் ஒரே நாளில் நடக்காத அக்கா, புரிஞ்சுக்கா. நீ 5ஆம் தேதி 6ஆம் தேதி வந்து சேருங்க. வா பக்கத்தில், தொடர்ந்து வாங்க.
இங்கே ஒரு
கோவில்பட்டி கடன்பட்டு மனவேதனை அடைந்தது யாரு? வாப்பா. கோவில்பட்டி எந்த இடம் அவனுக்கு? அது எங்கிட்ட இருக்கு? நீங்க இல்லை. சங்கரன் கோயில்
சங்கரன் கோவில். சங்கரன் கோவில்.
அப்படியே வரலாம். பைசில் 1 சங்கரன் கோவில். வாப்பா கால் வந்துட்டு வா. ஆசை கிளியே அனார்கலி, உங்க அப்பனை நினைச்சா ஒரே கிளி. நல்லா இருக்காடா பாட்டு? உட்கார். என்ன வேணும்?
மன தெளிவு வேணும் சார்.
என்னால மனம் குழம்புச்சு?
தெரியல, தெளிவு இல்லை.
அப்படியா? யாரையாவது விரும்புனியா? அவ இப்ப எங்க இருக்கா?
அவ பிள்ளையோட இருக்கா.
அவ பிள்ளையோட இருக்கா. நீ இப்ப என்ன செய்த?
நான் வேற ஒரு கூட கல்யாணம், வேற ஒரு
கெட்டிக்காரத்தனமா வாழ்ந்துட்ட. கால் வந்துட்டு வா. இந்தா உட்கார். கண்ணை முடிக்கா, நிமிந்து உட்கார். கொஞ்சம் பக்கத்துல வா, நிமிந்து உட்காருடா. என்னையவே நினைச்சுக்கா. இந்தா, இனிமேல் மனம் குழம்ப மாட்டாய். கணவன் மனைவி இருவரும் இணை பிரியாது இன்புற்று வாழ்வாய். தொழில் ஒழுங்கா நடக்கும், வெற்றி நடக்கும். வேற என்ன வேணும்?
சாமி இன்னும் கல்யாணம் ஆகலை.
இன்னொருத்தி கூட இருக்கிய, நல்லா இரு, போயிட்டு வா. எதை சொன்னா? பம்பாய், பம்பாய்.
மும்பை, மும்பை.
மும்பை. ஜப்பா பாத்தியா? மும்பையா? உள்ள முதல்ல எதுக்கும் வந்து நீங்க?
மும்பையில நான் இருக்கிறேன். எங்க ஊர் மேலச்செவல்.
இப்ப இருக்கிறது
மும்பையில தான் இருக்கிறேன். இப்போ என் வீட்டுக்காரி வந்து மாலை போட வந்திருக்கா, அதனால வந்து.
குலசேகரத்தாளுக்கு மாலை போட வந்திருக்கிறீங்களா?
மாலை போட்டு.
வாங்கோ. ஆதார் கார்டு பாம்பே ஆதார் கார்டு தானே?
பாம்பே.
அப்படின்னு என்ன சிக்கிலி பிக்கிலி போடுதா என்கிட்ட? கால் வந்துட்டு என்னடா கடற்கரை ஓரத்தில் பல பேர் கூடுகின்ற ஆலயம். பம்பாயில நீ இருக்கிற இடத்துல கடற்கரை ஓரத்துல ஒரு பெரிய ஆலயம் இருக்குதே, அங்க எல்லா மக்களும் கூடி கூட்டு பிரார்த்தனை செய்வார்களாம்.
ஆ இருக்கு. ஆமாம் ஆமாம்.
உண்மையா? 3.75 ஆண்டுகளுக்கு முன்பு உன் உடல்நிலையில் சில பாதிப்புகள் ஏற்பட்டது. அது உனக்கு தொழில் சம்பந்தமான போட்டியில் செய்வனை கோளாறாக நடந்தது. சில மனிதர்களால் மிரட்டப்பட்டாய். பணம் சம்பந்தமாக சில பேர்களிடம் தகராறு நடக்கப்பட்ட சூழ்நிலைகள் வந்தது.
நிறைய நிறைய பணம்.
நடந்துச்சா? குடியிருக்கிற இடத்தை கூட மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு வேதனையும் துயரமும் வந்து சேர்ந்தன. காலம் வரலாம். அண்ணா நீங்க யாருன்னு? அவர் அண்ணனா தம்பியா? கூட பிறந்த அண்ணனா? இல்லை, கூட பிறந்த அண்ணன் இல்லையே. அவரோட நீங்க இருந்து தொழில் பார்க்க கூட இருக்கிய.
இல்லை இல்லை, இவர் ஊர் புதுக்குடி.
அப்ப நீங்க அங்க போய் உட்காருங்க, குழப்பம் வருதுல.
ஆமாம், இவர் புதுக்குடி, அவர்
1 2 3 4 5 ஓடக்கரை ஓரத்துல இருப்பான், சொல்ல மாட்டான் உன் வீட்டு பக்கம். பின்ன என்ன பேசுது நீ? இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா. கண்டுபிடிக்கணும்னே. என்னடா பரமேஸ்வரா சிரிச்சுக்கிட்டாலே. இப்போது உனக்கு தொழிலால் பாதிப்பும் பண நஷ்டமும் கடனும் வந்திருக்கு.
பணம் நட்டம் நிறைய,
இந்த நிலையிலிருந்து உன்னைய மாற்றி உன்னுடைய தொழிலை வளப்படுத்தி தரணும். வேற என்னப்பா வேணும்?
நிறைய கடன் ஆகிட்டு பணம் நிறைய நட்டம்.
கடனை தீர்த்து தாரேன். இந்தா இன்னையிலிருந்து வெற்றியாகவாய். விரதத்தை முடித்து என்னை வந்து பார்மகனே, ஆனந்தம் அடைவாய். மாமா தாயும் மகனும் மும்பை கொடுக்குறாங்களா?
இல்லை இல்லை,
சாமி, அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன செய்யணும்?
புண்ணியமாக கும்பிடணும் அத்தை.
சாமி கிட்ட.
ஆமா ஆமா. டீ குடிக்க போல சத்து தானே சொன்னா எவன் கேட்கான்? அண்ணா வா உட்காரு. ரெண்டு முன்னாட்டியா இருக்குண்ணே.
அப்பா
ஆ உன்னை யாருக்கும் இல்லைன்னு இருக்குன்னு காலில் வந்துட்டானே போனேன். அப்பா 2 மனைவி, அண்ணனுக்கு ஒரு மனைவி ஒரு துணைவி.
இறந்துட்டாங்க. அப்பா ரெண்டாவது கல்யாணம்,
சரி, இப்போ என்ன செய்யணும் உன் பிள்ளைக்கு?
பிள்ளைங்க கல்யாணம் வீட்டில்.
இந்தா அந்த கல்யாணம் நீ நினைக்கிறத மாதிரி இந்த ஆண்டுல நிச்சயமாயிரும், உறுதியா நடக்கும், எந்த குழப்பமும் இருக்காது, உயர்வா இருப்ப, சந்தோஷமா போயிட்டு வா.
நன்றி.
கருப்பசாமிக்கு சிவகங்கை. சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள், சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள். கணவன் மனைவி, சிவகங்கை தலைவன் தலைவி, அரசன் பெண்ணடியா. கால் வந்துட்டு வரலாம். அழகான தில்லை வனம் அன்னை அவள் வாழுமிடம். வரலாம்.
போகாத இடந்தனிலே போகக்கூடாது. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம். அந்த காலத்து நீதி நெறி விளக்கம். எப்படி விளக்கம்? நம்ம ஒருத்தரை பரமா நினைச்சு மதிச்சு கொடுப்போம். நம்ம மதிக்கிறது மாதிரி நம்ம பிள்ளைகளும் மதிச்சிரும், வந்துரும் வேற. உண்மையா இல்லையா? அந்த வேதனை என்னைய வரை தீர்க்க முடியுதா? முடியல. பிள்ளையுடைய மனப்பக்குவத்தை சீர்திருத்தி தருகிறேன். உன்னைய வெளிநாடு சம்பந்தமான தொழிலில் ஆட்படுத்தி தருகிறேன். வேற என்ன வேண்டும்?
கடன் குறையணும்.
காலில் வந்துட்டு வரலாம். பௌர்ணமிக்கு வந்து சேர்ந்துரு, சரக்கு வாங்கிட்டு வா. இந்த கடனை தீர்த்து தாரேன், வெளிநாட்டு தொடர்பையும் உருவாக்கி தாரேன்.
என் பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அவன் மனத்தை சீர்திருத்தி நீ உன் மனம் குளிரும்படி வாழ வைக்கிறேன். சந்தோஷமா இரு, ஒரு குறையும் வராது, மாறிவாங்க. ஆமாப்பா, கிளம்பிரு. 15 நாள் டைம். பௌர்ணமிக்கு வந்து என்னைய கும்பிட்டு சரக்கெல்லாம் வாங்கிட்டு என் சாப்பாடை நல்லா சாப்பிட்டு புறப்பட்டுரு, அசத்திடுவோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாக்கா வா. என்ன பிள்ளை, என்ன பிள்ளை, என்ன செய்தான்? என்ன செய்தான் பையன்? குடிக்கானா?
சின்ன பையன் தான், 11ஆவது.
அப்படியா? கண்ணு மூடு. 100 தடவை கால் வந்துட்டு வா. உன் பையனோட மனத்தை திருத்தி தாரேன். அவனுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லை. உனக்கு தெரியாததை நான் தெரிஞ்சு ஒரு வார்த்தையை விட்டுட்டேன். போக போக தெரியும். அவனை திருத்தி தெளிவு பண்ணி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
அப்பா தொழில்.
இந்த பணம் தந்திருக்கேன், தொழிலையும் நல்லாக்கி தரேன், உன் குடும்பத்தை உயர்த்தி தரேன் மகளே. சந்தோஷமா இருப்ப போ. கருப்பசாமிக்கு ஃபாரின் விஷயமா கேட்டு வந்தது யாரு? ஃபாரின் விஷயமா கேட்டு வந்தது யாருப்பா? சரி, மகனுடைய வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாரு? வாணே. என்னண்ணே பையனுக்கு என்னென்ன பிரச்சனை?
37 வயசாச்சு. மேரேஜ்
எங்க இருக்கான்
வேலையும் பார்க்கல.
இப்ப? அவன் எங்க இருக்கான்?
எங்கள் வீட்டில்
இவன் யாரு? இன்னொரு மகனா அது?
இல்லை, ஒரு சின்ன, எனக்கு ரெண்டு பையன், ஒரு சின்ன பையன்.
இப்ப எந்த மகனுக்கு சொல்லணும்?
இங்கிலீஷ்.
எத்தனை வயசாச்சு? சரி, கல்யாணம் முடிச்சிட்டியா? கால் வந்துட்டு வா.
உட்காருங்க. சின்ன கருப்பசாமி, பெரிய கருப்பசாமி, ஏ கண்ணுடைய நாயகி அகிலாண்ட ஈஸ்வரி, ஆயிரம் கண்ணுடையா உங்க சாமிடா. உண்மைதானப்பா? உன் பையனுக்கு எதுவும் கோளாறு இருக்கும்னு கோடாங்கிட்ட கேட்டது மாதிரி கோயில் கோயிலா கேட்டு வந்துட்டீங்களே. அதுல கோளாறு ஒண்ணும் இல்லை. இவன் மனசுக்கு சரியில்லையா, மதிமயக்கமா, செய்வன கோளாறா, குழப்பமா என்ற மனம் உங்களுக்கு இருக்கிறது. இவனுக்கு மனோநிலைகளில் பாதிப்பு. இவனை சீர்திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வார பௌர்ணமி அன்னைக்கு சரக்கோட என்னைய வந்து பார். இந்தா நல்லாக்கி தரேன். இந்த கனியை சாப்பிடு.
தொழில் வேலை வேலை வெட்டிக்கு போகிற சாமி தொழில்.
எல்லாம் நான் சொல்லு சரியா இருக்கும். வாக்கா, பௌர்ணமிக்கு வந்து என்னைய பாருங்கக்கா.
சரி சாமி.
வெற்றியாக்கி தரேன். பையனுக்கு வேலையை போட்டு தரேன்.
ஆ
என்ன நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன். போயிட்டு
சரி சாமி.
இந்தாடா என் செல்ல ஐயா, உனக்கு போய் மிச்சம். கருப்பசாமிக்கு சாமி நிறைய கடன் பட்டு மனவேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கேன் கருப்பசாமி, எப்ப சரியாக்க போற? கால் விட்டு வா. ஏனே அங்க கால் விட்டு வாடா, என்னடா பிள்ளை நீலாம்? என்ன உழைச்சாலும் என் கையில நிக்க மாட்டுக்கு. பொண்டாட்டிட்ட கேட்டா மிச்சம் இல்லம்பா, வீட்டுல கேட்டா அது இல்லம்பா. நான் உழைக்கலாம் உழைக்கிறையா, என்ன பண்றது அப்படின்னு ஒரு வேதனை உனக்கு. கால் விட்டு வா. சொன்னா எவன் கேட்டான்? வாடா, உன்னைய கடன் படாம காப்பாத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
வீட்டில் பொண்டாட்டி நகை முதற்கொண்டு பூரா அடகு வச்சாச்சு. என்னால் சமாளிக்கவே முடியல.
கண்ணை மூடு. நகையை வர வைக்கிறேன், உன் கடனை தீர்த்து தரேன்.
சொந்தக்காரனுக்கு ஒரு 3 மாசத்துக்கு ரொம்ப
ஊருக்கு தெற்க ஒரு அம்பாள் கோயில் இருக்கு, அது என்ன கோயில்டா?
அங்காள பரமேஸ்வரி.
இந்தா பணம் வந்து சேரும். சந்தோஷமா இரு. என்னைய வச்சு நீ முன்னேறிட்ட. போ போடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யாருப்பா? யாருக்குடா திருமணம்? ஏம்ல கிழட்டு பையன் கணக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சபாஸ், கால் வந்துட்டு வா. ஓம்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரமான ஐவரை பெற்றி. என்ன கருப்பசாமி, இவனுக்கு ஞானம் சம்பந்தமான பாட்டை பாடுறீங்களே, என்ன விஷயம்? எப்பா வேற யாராவது சாமியார் தொழிலாளிகளை போய் பார்த்தியாடா?
குழந்தை.
குலதெய்வத்தை குலதெய்வம்
பார்த்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கியா? வேற யார்ட்டையா தாய் தேது வாங்கினியாடா?
இல்லை, அம்மா உயிரோட இருக்கும்போது கோயில் கூட்டிகிட்டு போவோம்.
சரி
அவங்க இறந்து இப்போ 4 வருஷம் ஆச்சு.
சரி,
அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடு மட்டும் போவோம்.
பக்கத்தில் வா, இன்னும் வா. இரவில் தூங்கி எழுந்துகிற பொழுது எழுந்தவுடன் உன் உள்ளத்தில் தோன்றுகின்ற சில விஷயங்கள் உனக்கு நடந்து கொண்டிருக்கும்.
ம்
ஆனா அது தெய்வமா அல்லது நம்ம உள்ளத்துல தோன்றுவதா அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியாது. என்ன காரணம்னு கேட்டால், மணிப்புரகம் என்னும் ஆதார சக்தி கொஞ்சம் இயக்கத்துல இருக்கு. அது உன் மனசுல தோன்றதே உன்னைய குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கும்.
ம்
உனக்கு தெளிவான வழி கிடைக்காத நிலைகளுக்கு தடை அதுவாகவே இருக்கும்.
ம்
அதனால பெற்ற வாழ்க்கையை நீ இழந்து விட்டாய்.
ம்
இனி பேணி காப்பதற்கு ஒரு பெண் உன் கனவிலோ நினைவிலோ தெரிந்தால் அவளையே கட்டிக்கிடலாம்ங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துல தோன்றும். அது உனக்கு கிடைக்கவும் செய்யும். கால் விட்டுவான். என்னையா என்னையா ஒரு ஆள் சொல்லிருக்குங்க, உன் போட்டாவையும் ஜாதகத்தையும் யார்ட்டையும் கொடுத்துருக்கியா?
மேட்ரிமோனி கொடுத்தேன். அதுக்கப்புறம் வேறு.
ஒரு இடத்துல பெண் வருதுடா, கல்யாணம் முடிச்சுக்கலாம், 6 மாத காலம் அவகாசத்தில் நடக்கும்.
சரி சரி.
சந்தோஷமா இருடா, போயிட்டு வாடா, போடா. கர்மதாமிக்கு எல்லாரும் சிவகங்கையா மானாமதுரையா? சிவகங்கை தலைவன் தலைவி கணவன் மனைவியா வந்திருக்கோங்க. யார் இருக்கா வேற? வாங்க, உங்களை கூப்பிடல, உங்களை கூப்பிடல. பரிகார ஸ்தலம் காங்கேயம். உட்கார்றானியெல்லாம் அக்கா, உங்களுக்கு உத்தரவு இருக்கு, நாளைக்கு தான் இருக்கு. காங்கேயக்காரங்களுக்கு எப்போ பார்த்தாலும் குறி வந்துருதுயா. அது ஏன் ஐயா அப்படின்னு ஒவ்வொருத்தன் கேள்வி கேட்டுட்டு அலையுதான். நான் காங்கேயக்காரங்கள்ட்ட லஞ்சம் வாங்கியிருக்கேன். நான் கூப்பிடவே இல்லை, நீங்க வாட்ட வந்துட்டிய. ஷாபாஷ். கணவன் மனைவி கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மேனியிலே ஒரு ஆத்மாவினுடைய தொடர்பு இருக்கிறது. அதை நீக்கி வெற்றியாக்கி தெளிவு பண்ணி தந்தா போதும்ல. இன்னும் 19 நாள் கால அவகாசத்தில் அதை தெளிவாக்கி உடல்ல எந்த பங்கமும் இல்லாம காப்பாத்துறேன். நீ நடத்துகிற தொழிலில் இப்ப கடன்களும் மனவேதனையும் இருக்கு. அதையும் சரியாக்கி ஜனவசியத்தை கூட்டி உன் தொழிலை வளமாக்கி தந்தா போதும்ல. கால் வந்துட்டுவான்.
வண்டி இருக்கா? போய் வண்டி கூட. இந்தாப்பா, ஜெயிச்சு தாரேன், வெற்றி ஆக்கி தாரேன். இந்தா, நல்லா இருமா. காங்கேயம் பெண்ணடியாள் வரியார் கருங்கண் மடமாதர். என்ன வேணும் மகளே?
கணவர் எந்திரிச்சு முன்ன மாதிரி நடக்க.
கண்ணை மூடி உட்கார, நிமிர்ந்து உட்கார பார்ப்போம். கொஞ்சம் கூட எந்திக்க முடியாமல் இருந்தவன் இப்பொழுது தவழ்ந்து போக வச்சுட்டேன். இனி எழுந்து பிடிச்சு நிக்க வைக்கிறேன், அடுத்து நடக்க வைக்கிறேன். 40 நாள் அவகாசத்துல செட் ஆகி தந்தா போதும்ல? கால் விட்டுருவா
கை சாப்பிட்றதுக்கு அள்ளி சாப்பிட்றதுக்கே வரமாட்டேங்குது.
பண்ணித்தாரேன், தைரியமாக இரு. என்னப்பா? அமைதி அமைதி.
சாமி, பையன் கடன் வாங்கி ஹோட்டல் கடை வச்சிருக்காங்க சாமி.
முதல்ல கணவனை சரியாக்கி தரேன்.
சரி.
உன் பையனுக்கு இந்த காசை கொண்டு கலாப்பட்டியில் வைக்க சொல்லு, வியாபாரம் நல்லா ஓடும். நல்லா கருப்பசாமிக்கு டைம் டைம் டைம். கோடாங்கி அண்ணே, கோடாங்கி அண்ணே, கஞ்சி கோடாங்கி அண்ணே, திட்டு மரப்பாடா செய்வன கோளாரா. இன்னொரு தரம். உங்களுக்கெல்லாம் காங்கேயமா பொய் சொல்லி நிற்கிறீங்க?
எனக்கு
உனக்கு காங்கேயம், உனக்கு
தப்பி காங்கிருந்து வந்தாங்க, அந்த கூட்டம் தான்.
அப்படி அந்த ரூட்ல வந்தீங்களோ? வாசனை நல்லா இருக்கு. இன்னொரு தரம் காட்டுறேன். எனக்கு புத்தி மாநாட்டம் இருந்தால் கூப்பிடுவேன். உட்காருங்கோண்ணா. ஏண்டா படித்திருந்தும் மனப்பக்குவத்தை அடையாமல் இப்படி வேகப்படலாமா? சரி, என்ன வேண்டும் உங்களுக்கு?
சாமி, எனக்கு இது எல்லாமே நல்லா நீங்கள் கொடுத்தது இருக்குது.
சரி,
என் தங்கச்சி வந்து எங்கள் அம்மா இறந்த பிறகு சொத்து எழுதுன்னு எனக்கு தெரியாது. ஒரு ஏக்கரா எழுதிட்டா. அப்புறம் இப்போ சப் கலெக்டர்லாம் மனு கொடுத்துருக்குறேன், அந்த பூமியை எனக்கு இது பண்ணி கொடுங்க அப்படின்னு. அது எனக்கு உத்தரவு வந்து
அந்த உத்தரவின்படி அந்த சொத்து சமாதானமாகவே பேச்சுவார்த்தையிலே முடிஞ்சிடும்.
அது சாமி.
ஆமாம், பேச்சுவார்த்தையிலே முடிஞ்சிடும். ஒன்றும் குழப்பம் இல்லை. உன் குடும்பம் உனக்கு கட்டுப்படும். இந்தா வெற்றியாக்கி தரேன், வாங்கி தரேன். நல்லா இருப்பான். இந்தா என்னைய நினைச்சு அடி கோடாங்கிய பணம் கிடைக்கும் போ.
சரி.
காங்கேயம் தொழிலை பற்றி மன வருத்தப்பட்டு வந்தது. வாடா தம்பி, சோமார் கேட. முருகா முருகா. என்னப்பா முருகன் எங்கடா இருக்காரு?
முருகன் சிவன் மலை சாமி.
அங்க போய் கும்பிடுவியாடா?
போனோங்க சாமி.
சரி சரி சரி. போன வருஷம் போனியா?
போன வருஷம் தேர் திருவிழாவுக்கு போய் பொங்கல் வச்சுட்டு கிளம்புனோங்க.
ஆனா அத்தனைக்கு போன பிறகு உனக்கு பணம்லாம் கிடைக்காம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கியே.
ஆமாங்க.
ஆண்டியின் கோலத்தில் அலங்காரம் பண்ணி இருக்கிறியே. கால் விட்டு வா, ஓட்டிடுவோம்.
என்னப்பா வேணும்? தொழிலை நல்லாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
பையனுக்கு கல்வி.
உன் பையன் படிச்சு பட்டம் பெறுவான், உத்தியோகத்துக்கு போவான், உன் கடன் தீர்ந்தாச்சு, நல்லாரு. இடைப்பட்ட காலத்துல 1.5 வருஷத்துக்குள்ள ஒருத்தருக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொல்லுவாங்க. அந்த நேரத்தை என்னை பார்த்த பிறகு முடிவெடு. சென்று வா, வென்று வா, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு வாப்பா காங்கையா. தம்பி நல்லா இருக்கீங்க. இந்த ஊருடா உனக்கு. உன் கடனை தீர்த்து தந்தா போதுமா?
கடன் தீர்க்கணும். வண்டி நிறைய. என்னைக்கு
உன் வண்டி நல்லா அருமையா ஓடும், நிறைய வடை கிடைக்கும்.
இங்கே வந்துட்டு போகலாம்.
எப்பா எனக்கு சொந்தம் இல்லை பந்தம் இல்லை. எப்படி இல்லை? சொந்தம் இல்லை பந்தம் இல்லை. பந்தம்னா நம்மளா புதுமையா ஏற்படுத்தி கொள்ளக்கூடியது. சொந்தம் என்றால் இறைவன் உணர்த்தி விட்ட ரத்தத்தின்படி வந்தது சொந்தம். சொந்த பந்தங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நிற்கின்ற ஒரு மாபெரும் கருப்பொருள் இந்த கருப்புசாமி. உன்னுடைய கர்மாவும் உன்னுடைய ஆன்மாவும் என்னை பற்றி கொண்டால் நீ என்னைக்கும் என்னை நீங்கவே மாட்டாய்.
இந்த வாரம் தான் வேணும்.
அந்த வரம் தந்தேன், வருவாய், வெற்றி உண்டு. மயிரிடை புகாத நட்பும் பணமிடை பிரிந்து விடும் என்பார். பண விஷயத்துல தெளிவா இருந்துட்டா எல்லாமே புண்ணியமா நடந்துரும். கடன் தீரும், தொழில் ஓங்கும். சென்று வா மகனே, வென்று வா. கருப்பசாமிக்கு காரியாபட்டி. கொக் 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 கொக்.
காரியாபட்டி காரியாபட்டி.
வாராயோ வெண்ணிலா. ஏ தம்பி, உன் ஊர் எல்லைக்குள்ள போன உடனே கருப்பசாமி இருக்காரோ? அதானே பார்த்தேன். உட்காருங்க. நாட்டுக்கோழி எத்தனை வச்சிருக்க?
கோயிலுக்கு போவாங்க.
நாட்டுக்கோழி வைக்கல. ஸ்வீடெல்லாம் கரெக்டாக வந்து சேருதா? காலில் வந்துட்டாங்க. இணை பிரியாத திரேகம் மறந்தனையோ. கழிந்த 6.25 ஆண்டுகளாக கடினமான கடனும் மனவேதனையும் அடைந்து குடும்பமே ஒடிந்து உயிரோடு இருக்கவா வேண்டாமாங்கிற கேள்விக்குறிகளெல்லாம் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தொழில் கொஞ்சம் கொஞ்சம் சொற்ப லாபத்தை கொடுக்கும். ஆனா அடிக்கடி அதையும் வந்து ஆராய்ச்சி பண்ணி நீங்க வளர்க்கறது சரியில்லை, நீங்க பண்றது சரியில்லை, ஸ்வீடுக்கு தகுந்த வெயிட் இல்லை, இப்படியெல்லாம் பற்பல வார்த்தைகளை சொல்லி உன்னையும் புண்படுத்துறாங்க. உண்மையா இல்லையா? அதனால அந்த வெயிட்டவும் கூட்டி உன் தொழிலையும் வளமாக்கி கடன்ல இருந்து காப்பாற்றி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? பக்கத்துல வா பாப்பா. ஒரு காலத்துல உங்க காரியாப்பட்டி எல்லையில என் பக்தன் ஒருத்தன் நிரபராதியா இருந்தான். உனக்கு என்ன வேணும்?
எய்ம்ஸ் ஜென்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேன்.
What?
எய்ம்ஸில் ஜென்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அங்க தள்ளி போங்கோ. நீ மட்டும் உட்கார், கண்ணை முடிக்கா. 89% நீ ஜெயிச்சிட்ட போ. இந்தா, வெற்றி அடைவாய், உத்தியோகமும் பெறுவாய். சக்தி கிடைச்சாச்சு. இந்தா உன் கடனை தீர்த்து தரமா. இன்னும் 3 முறை என்னைய பாருங்க வந்து. இந்தா மகளே, உன் எண்ணமெல்லாம் நிறைவேறும். வீட்டுக்குள்ள எனக்கு விளக்கேற்றி கும்பிட்டுக்கிட்டு இருக்க சக்தி உண்டு.
படம் வச்சிருக்கேன் சாமி, படம்.
ஆமாடா, சக்தி உண்டு, பக்தி உண்டு, சிறந்த செல்வமும் உண்டு. ஆனந்தமடையுங்கள். வாழ்க.